ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إقرارا به وتوحيدا، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அல்லாஹ்வின் அடியார்களே, மனிதனுடைய அடிப்படை அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். நிச்சயமாக நீங்கள் நினைவூட்டுங்கள், நீங்கள் ஒருவருக்கொருவர் நினைவூட்டிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக இந்த நினைவூட்டல் மனிதர்களுக்கு நன்மையை தரும். அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போலத்தான் காலமும் நம்மை நினைவூட்டுகிறது. எந்த காலம் நினைவூட்டுகிறது? ரமதான், ஷஹ்ரு ரமதான் அல் முபாரக், இந்த முபாரக்கான ரமதானுடைய மாதம் நெருங்குகிறது என்று நமக்கு நினைவூட்டுவது ஷஅபான். இந்த ரமதானுடைய மாதம் நமக்கு நெருங்குகிறது. வணக்கசாலியே, அல்லாஹ்வின் அடியாரே, ரமதான் நெருங்குகிறது என்று நமக்கு நினைவூட்டுவது இந்த ஷஅபான். ஒரு விஷயத்தை சிந்தித்து பாருங்கள். அந்த ரமதானில் அல்லாஹ் நம்மை ஹயாத்தோடு வைத்திருப்பானா இல்ல என்பது நமக்கு தெரியாது. வலா நத்ரி, நாம் அதை அறிந்தவர்கள் இல்லை. அந்த ரமதானில் இன்னும் இருபத்தி ஐந்து நாட்கள் ஹயாத்தாகத்தான் இருப்போமா என்று நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஷஹர் ஷஅபானில், இந்த ஷஅபான் மாதத்தில் அல்லாஹ் என்னை உயிருடன் வைத்திருக்கிறான். நன்றி செலுத்த வேண்டும். வலில்லாஹில் ஹம்த். எப்படிப்பட்ட ஷஅபான்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யக்ஃபிலு அன்ஹா கஸீரும் மினன் நாஸ் மா பைன ரஜபி வ ரமதான். இந்த ரஜபுக்கும் ரமதானிற்கும் இடையே உள்ள அந்த மாதத்தை மக்கள் நிறைய பேர் அறியாமையில் இருக்கிறார்கள். மக்களில் நிறைய பேர் இந்த ஷஅபான் மாதத்தை பற்றின அந்தஸ்தை தெரியாமல் அறியாமையில் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்ன அந்தஸ்து? என்ன அந்தஸ்து? துர்ஃபஉ ஃபீஹா அல் அஅமால், அமல்கள் யாவும் உயர்த்தப்படுகிறது. ஒரு மனிதரின் அமல்கள், அவன் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படக்கூடிய ஒரு மாதம் ஒன்று இருக்கிறது என்றால் அது ஷஹ்ரு ஷஅபான். இந்த ஷஅபான் மாதத்தில் நாம் செய்யக்கூடிய நல்லறங்கள், நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அல்லாஹ்விடம் காட்டப்படும். அதனால் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னை என்னுடைய அமல்களை காட்டும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன், நான் நோன்பாளியாக இருப்பதை ஆசைப்படுகிறேன். அதனால் தான் அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஷஅபான் மாதத்தில் நோன்பை நோற்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதிகம் அதிகமாக நோன்பை அல்லாஹ்வின் தூதர் நோற்றார்கள் என்றால், ரமதான் என்பது முழுமையான மாதம், கடமையான மாதம். அதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் நோன்பிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களா என்றால் அது ஷஅபான் மாதம். ஏன்? வெறும் நோன்பை குறித்து மட்டும் மட்டுமல்ல, அல்லாஹ் தூதர் சொன்னது என்ன? இந்த இந்த மாதத்தில் தான் அமல்கள் யாவும் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகிறது என்றால் எல்லா அமல்களும் இதில் வருகிறது என்பதை உலமாக்கள் சொல்கிறார்கள். இந்த ஷஅபான் இந்த ஷஅபான் மாதம் வழக்கம் போல அல்லாஹ்வின் அடியார்கள் அமல்களை அதிகம் செய்வதில் முன்னுனைப்புடன் இருக்க வேண்டும். அதிலும் முக்கியமாக ரமதான், அதிலும் முக்கியமாக நோன்பை. ஏன்? பல காரணங்களை சொல்கிறார்கள் உலமாக்கள். நோன்பை ஏன் இந்த இடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடிக்கிறார்கள்? தங்களை ரமதானிற்கு தயார்படுத்திக் கொள்வதற்காக. ரமதானுடைய தயாரை தயார் நிலைக்கும். ஏனெனில் அடுத்த மாதம் ரமதான், இன்னும் இருபது நாட்களில் ரமதான் நம்மை அடைய இருக்கின்றது. மின் ஃபதுலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, எதை தயார் செய்து வைத்திருக்கிறோம்? எந்த அமல்களை செய்ய ஆசைப்படுகிறோம்? இந்த இந்த நோன்பு என்பது ஒரு மாபெரும் கேடயமாக, ஜுன்னாவாக அல்லாஹ் இந்த கேடயமாக ஆக்கியிருக்கிறானே நமக்கு.
இந்த நோன்பிற்கென்ற ஒரு தனி அந்தஸ்தை மார்க்கம் தந்திருக்கிறது. அல்லாஹ் நம்மை இந்த ஷஅபான் மாதத்தில் நோன்பை நம்மால் முடிந்த அளவிற்கு நமக்கு கஷ்டத்தை ஏற்படுத்திக்காமல், நம்முடைய விஷயங்களை தாழ்த்தி கொள்ளாமல், நம்மால் முடிந்த அளவிற்கு நோன்பை பிடிப்பவர்களாக, இந்த சுன்னத்தை நிறைவேற்றுபவர்களாக ஷஅபான் மாதத்தில் அல்லாஹ்விற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த நோன்பை நானும் செய்ய முற்படுகிறேன் என்ற அடிப்படையில் நோன்பை நோற்கக்கூடியவர்களாகவும் அமல்களை செய்ய ஆயத்தமுடையவர்களாகவும் முஸ்லிம் இந்த மாதத்தில் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தான் என்றால் ரமதானிற்கு அவன் தயாரான நிலையில் வருகிறான். ரமதானிற்கு தயாரான நிலையில் வருகிறான். எப்போதே தவிர ஷஅபானின் கடைசி நாட்களில், ரமதான் இன்றா நாளையா என்ற அந்த கடைசி நாட்கள் மட்டும் நோன்பை பிடிக்காமல் ரமதானிற்கு தயாராகி உள்ளே வர வேண்டும். அதல்லாத மற்ற நாட்களில் ஷஅபானில் நோன்பை நோற்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த நோன்பு சாதாரண விஷயம் அல்ல. மறுமையில் இரண்டு விஷயம் நமக்காக பரிந்து பேசும். மறுமையில் இரண்டு விஷயம் நமக்காக பரிந்து பேச இருக்கின்றது. ஒன்று ஒன்று நாம் ஓதின குர்ஆன், நாம் ஓதின குர்ஆன். மற்றொன்று நாம் பிடித்த நோன்பு. நாம் ஓதின குர்ஆனும் நாம் பிடித்த நோன்பும் மறுமையில் நமக்காக பரிந்து பேசுகிறது என்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, ஃபதுலை சிந்தித்து பாருங்கள். பாருங்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நோன்பும் குர்ஆனும் மறுமை நாளில் அடியானுக்காக பரிந்துரை செய்யும். நோன்பு கூறும், யா ரப், என் இறைவா, நான் இவரை நோன்பு இவரை பகலில் உணவை விட்டும் இச்சைகளை விட்டும் நான் தடுத்தேன். அந்த நோன்பு நோன்பு பிடித்த நோன்பாளிக்காக பேசுகின்றது. இறைவா, நான் இவரை பகலில் உணவு உண்பது என்பது மாபெரும் ஷஹவாத், இந்த உணவு என்பது மாபெரும் மனோ இச்சை என்பதிலே யாரும் மாற்று கருத்து அல்ல. மனிதன் ஆசைப்படக்கூடிய விஷயங்களில் ஒன்று அந்த உணவு. அந்த உணவை உண்ணாமல் இவரை நான் தடுத்தேன், இவரும் அதற்கு கட்டுப்பட்டு அந்த வணக்கத்தை செய்தார், அதனால் இவருக்கு பரிந்துரை செய்கிறேன் என்று அவர் பரிந்துரை செய்வார். யார் பரிந்துரை செய்வார்? குர்ஆன், அந்த நோன்பு. அதே போல குர்ஆனின் பரிந்துரையை பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, நான் இவரை இரவில் தூக்கத்தை விட்டும் தடுத்தேன். குர்ஆன் ஓதி தொழுவதினால், வணக்கமல்கள் செய்வதினால். அல்லாஹ்வின் அடியார்களே, இப்படிப்பட்ட அமல்கள் உயர்த்தி காட்டப்படக்கூடிய இந்த ஷஅபான் மாதத்தில் நோன்புகளையும் பிற அமல்களையும் செய்து ஆயத்தமாகவும் உத்வேகமாகவும் ரமதானை எதிர்கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வக்கூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிஜமீஇல் முஸ்லிமீன் மின் குல்லி தன்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.
الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, வேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகம், இந்த வேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய உலகம், இந்த வேகமான இந்த உலகத்தோடு நம்மை ஆள்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த உலகம் மரணம் வந்தாலே தவிர நம்மை நிறுத்தாது. மரணம் வந்தாலே தவிர மாறுவோம், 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 மாறிவிடலாம், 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 அந்த மாற்றத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்று நீங்கள் நினைக்காத வரை, அல்லது நீங்கள் நினைத்தாலும் அந்த முடிவை எடுக்காத வரை, உங்களை உங்களை இந்த பூமியில் உங்களை அனுதினமும் அணு நேரமும் இந்த உலக விஷயங்களிலேயே உங்களை ஆட்படுத்திக் கொள்ளக்கூடிய இந்த விஷயங்கள் யாவும் மரணம் வந்தாலே தவிர இதற்கு முற்றுப்புள்ளி கிடைக்காது. இந்த விஷயத்திலிருந்து வெளியே வாருங்கள். இந்த உலக விஷயங்களிலிருந்து சற்று வெளியே வந்து அமல்களை அல்லாஹ்விற்காக நாம் என்ன செய்தோம், என் தாய்க்காக என்ன செய்தேன், தந்தைக்காக என்ன செய்தேன், பிள்ளைகளுக்காக என்ன செய்தேன், சம்பாதித்தேன், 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 கொட்டி தீர்த்தேன், கொட்டி தீர்த்தேன், கொட்டி தீர்த்தேன். வார ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் சம்பாதித்தேன், சம்பாதித்தேன். ஏழாவது அந்த ஒரு நாள் அதுவும் திங்கட்கிழமை சம்பாதிப்பதற்காக ஓய்வெடுக்கிறேன். அல்லாஹ்விற்கு என்ன கொடுத்தீர்கள்? அல்லாஹ்விற்காக என்ன செலவு செய்தீர்கள்? அல்லாஹ்விற்காக உங்கள் நேரத்தை என்ன செய்தீர்கள்? சற்று சிந்தித்து பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்கள். அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்கிறான், அல்ஹாகும் அத்தகாசுர், செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டும், செல்வத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம் உங்களை அழித்து விடுகிறது, உங்களை தீனிலிருந்து உங்களை பாழ்படுத்தி விடுகிறது. அல்ஹாகும் எது? அத்தகாசுர், சேர்த்து வைக்க வேண்டும், சேர்த்து வைக்க வேண்டும், சொத்தை சேர்த்து வைக்க வேண்டும், அதை சேர்த்து வைக்க வேண்டும், இதை சேர்த்து வைக்க வேண்டும். எதுவரை இதே நிலையில் இருப்பீர்கள்? கபருக்கு செல்லும் வரை இப்படியே தான் இருப்பீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், கபருக்கு செல்லும் வரை இதே போட்டி, இதே பொறாமை.
இதே விஷயங்கள். ஆனால் அல்லாஹ்விற்காக ஒரு கூடுதல் வணக்க வழிபாடு அல்லது கடமையான தொழுகைகள், மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்ளுதல், கொள்கைகளை தெரிந்து கொள்ளுதல், அல்லாஹ் யார் என்பதை பற்றி அறிந்து கொள்ளுதல், குர்ஆனை ஓதுதல், சதக்கா செய்தல், உபதேசம் உபகாரம் செய்தல், அண்டை வீட்டுக்காரருக்கு உதவுதல், இது எதுவும் இல்லை. யாருக்காக வாழ்கிறீர்கள்? யாருக்காக வாழ்க்கை? துனியாவிற்காக வாழ்கிறேன். யாருக்காக வாழ்க்கை? என் பிள்ளைக்காக தான் நான் வாழ்கிறேன். என் வாழ்க்கை முழுவதுமே என் பிள்ளைக்காக தான். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட பேச்சுகள் இருந்து விலகி இருங்கள். இது ஒரு ஆண்மகனுக்கு அழகான பேச்சல்ல. இது ஒரு முஸ்லிம் பெண்மணிக்கு அழகான பேச்சல்ல. யாருக்காக வாழ்கிறீர்கள்? என் பிள்ளைக்காக வாழ்கிறேன், என் கணவருக்காக வாழ்கிறேன். அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான் திருமறையிலே, நபியே நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்கங்கள், என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அகிலத்தாரின் இரட்சகன் அல்லாஹ்வுக்கு என்று குர்ஆன் நமக்கு இதை சொல்லித் தருகிறது. நாம் இந்த உலகத்தில் குறுகிட்ட தீனிலிருந்து தூரமாக்கப்பட்ட இலக்குகளை மட்டும் வைத்துக் கொள்கிறோம். யாருக்காக வாழ்கிறோம்? ஆளாளுக்கு அவரவருக்காக வாழ்கிறோம். அவருக்காகவே நான் வாழ்கிறேன், அவருக்காகவே நான் சம்பாதிக்கிறேன். இது எதுவும் உங்களுக்கு நாளை பயனளிக்காது. இது எதுவும் உங்களுக்கு பயனளிக்காது. மறுமை சிந்தனை இல்லாத ஒரு பயணம் நேரிய பயணமாக இருக்க முடியாது. மறுமையை சிந்தனிக்காத ஒரு பயணம், மறுமையை நோக்கி தயாராகக்கூடிய பயணம் அல்லாத ஒரு பயணம் எப்படி பயணம் என்று சொல்ல முடியும்? எல்லாருக்கும் கடமைகள் இருக்கிறது, எல்லாருக்கும் பொறுப்புகள் இருக்கிறது. அதில் யாரும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கள், தாய்க்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கள், தந்தைக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கள், மனைவிக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்கள். ஆனால் அல்லாஹ்விற்கு செய்வதை மட்டும் ஏன் விட்டு விட்டீர்கள்? அல்லாஹ்விற்கு செய்வதை மட்டும் ஏன் விட்டு விட்டீர்கள்? அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லோருக்கும் செய்கிறோம். ஆனால் அல்லாஹ்வின் உரிமையை செய்கிறோமா? அல்லாஹ்வின் உரிமை அடியார்கள் மீது இருப்பதை மறந்து விட்டோமா? ஏன் இந்த நிலை? அல்லாஹ் நம்மை நேர்வழியிலே செலுத்துவானாக, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த பூமியின் பிடியிலிருந்து முஸ்லிம்கள், முஸ்லிம்கள் அல்லாதவர்கள், மறுமை சிந்தனை இல்லாதவர்கள், அவர்கள் வேண்டாம், அவர்கள் வேண்டாம், இதில் சிக்கி தவிக்கலாம். ஆனால் ஒரு முஃமின் எது எனக்கு நல்லது, எது எனக்கு தீமை, எது என்னுடைய தீனை விட்டு வெளியேற்றுகிறது என்ற அந்த உலக விஷயத்தை கணிக்கக்கூடிய பக்குவத்தை உடையவன் தான் ஒரு முஃமின்.
அந்த உலக வாழ்க்கை என்னை தீனை விட்டு தூரமாக்கிறது என்றால் அங்கு தடம் புரளாமல் சற்று சிந்திப்பான். இது தவறு, நான் இவ்வாறு போவது தவறு, ஐவேளை தொழுகைக்கு தடுப்பாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் நான் போவது தவறு, அல்லாஹ்விற்கு மாறு செய்வதில் நான் இந்த விஷயத்தை முடிவெடுப்பது தவறு என்று சிந்திக்கக்கூடியவனாக இருப்பான் ஒரு முஸ்லிம். அவன்தான் இந்த ஷஅபான் மாதத்தையும் பயன்படுத்திக் கொள்வான். அவன்தான் ரமதானிற்கும் தயாராகுவான். அவன்தான் அவனுடைய நேரத்தை துனியா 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 என்று அழிந்து உள்ளே இருக்கக்கூடியதிலிருந்து வெளியேறி வணக்கத்திற்கு நேரத்தை ஒதுக்குவான். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களுக்கும் நேர்வழி செலுத்துவானாக. அமல்களை செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, நாளை மறுமையில் நாம் என்ன செய்தோம், என்ன அமல்களை செய்தோம், அல்லாஹ்விற்காக எதை செய்தோம் என்பதை தான் நாம் கேள்விக்குள்ளாக்கப்பட போகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். அல்லாஹ் நம்மை அனைவரும் நேர்வழி செலுத்துவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
يقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.